tiruvannamalai யில் தண்டராம்பட்டு ரோட்டில் பார்த்தீங்கன்னா 20க்கு 60 வடக்கு பார்த்த மாதிரி புதிய வீடு கட்டி சேல்ஸ்க்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட ரிவ்யூ பார்க்கலாம். இந்த யூடியூப் சேனலை புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா 20 அடியில் சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஸ்டார் கேஸ்க்கு கீழே வந்து இந்தியன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழேன்றதுனால ஹைட் வந்து கம்மியாக தாங்க இருக்குது. கார் பார்க்கிங் வந்து ரொம்ப ஸ்பேசஸாக இருக்குது போர்ட்டிக்கோவில். கார் பார்க்கிங்கோட அளவு பார்த்தீங்கன்னா 16க்கு 9. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார் கேஸ் கொடுத்து எஸ்எஸ்டியில் வந்து கைப்பிடி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட போர்வெல் வந்து 360 அடியில் போட்டிருக்காங்க. ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காங்கிரீட்லேயே வந்து போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் கொடுக்குங்க. இந்த வீட்டோட மெயின் டோரில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் போட்டு வேங்கை மரத்தில் வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலோட சைஸ் வந்து 14.5க்கு 22. பெரிய கார்னர் சோஃபா போடலாங்க, அந்தளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. டிவி ஷோகேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காங்கிரீட்லேயே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் டெக்கரேட் ஐட்டம் வைக்கிறதுக்காக பார்ட்டிஷன் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹால்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காங்கிரீட்டில் தாங்க ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க டெக்கரேட் ஐட்டம் வைக்கிறதுக்காக. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காங்கிரீட்லேயே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஓடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூபிவிசி விண்டோஸ் யூஸ் பண்ணி ஸ்லைடிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த ஓடிஎஸோட அளவு வந்து 4க்கு 6. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷன் ரெடி பண்ணி பக்கத்தில் வந்து ஒரு டேப் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்குறது கெஸ்ட் பெட்ரூமு. இதோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 12 என்ட்ரன்ஸில் இருக்குது. இதில் வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம் வைக்கிறதுக்காக செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2க்கு 4 சைஸில் வந்து வெட்டிஃபை டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து வெஸ்டர்னு, இன்னொன்று வந்து இந்தியனு. பாரிவேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க ரெஸ்ட் ரூமில். இந்த வீட்டில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயரிங் சுவிட்சஸ் எல்லாமே ஆர்பிட் கம்பெனி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதோட அளவு வந்து 10.5க்கு 13.5. இந்த வீட்டோட ஒர்க் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. எலிவேஷனில் வந்து டச்சப் ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்குது. பெட்ரூமில் வந்து ஸ்டோரேஜுக்கோசம் ஸ்லாஃபும் செல்ஃபும் கொடுத்து டெக்கரேட்டிவ் ஐட்டம் வைக்கிறதுக்காக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃப் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க காங்கிரீட்லேயே.
காத்தோட்டமாக இருக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இன்னும் யூனிட் வந்து ஃபிட் பண்ணல, கூடிய சீக்கிரத்தில் ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க. பாரிவேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சனுக்கு முன்னாடியே சின்னதாக ஓவல் டைப்பில் வந்து ஒரு வாஷ் பேசின் கொடுத்துருக்காங்க. கடைசியாக நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா 8க்கு 13.5. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூஜா யூனிட் வைக்கிறதுக்காக செல்ஃப் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம், அதுக்கான ஸ்பேஸும் இருக்குது. ப்ளக் பாயிண்ட்டை கொடுத்துருக்காங்க. கிச்சனில் கவுண்டர் டாப்பில் பார்த்தீங்கன்னா கிரைனைட் பண்ணி சிங்க்கு, டேபு, வால் டைல்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஆர்ஓக்கான ப்ரொவிஷனாக இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டைரெக்டாக வந்து பார்த்துட்டு உடனே புக் பண்ணிக்கோங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. இந்த இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா 4க்கு 20. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்டருக்கான ப்ரொவிஷனும் இங்கே வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.